உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் மேசம் ராசியின் ராகு கேது பெயர்ச்சி பலன்களை பார்ப்போம். குடும்பம். இதுவரை உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்தில் இருந்து வந்த ராகு இனி லாபஸ்தானமாகிய கும்பராசிக்கு மாறுவது மிகவும் அனுகூலமான மாறுதலாகும். சுமார் ஒன்றரை வருட காலத்தில் நிதி நிலைமையில் மிக நல்ல மாற்றம் ஏற்படுவதை கண்கூடாக காணலாம். இதுவரை விரயஸ்தானத்தில் ராகு அமர்ந்திருந்ததால் தொடர்ந்து ஏற்பட்டு வந்த வீண் செலவுகள் குறையும். ஒரு சிலருக்கு எதிர்பாராத பண வரவிற்கும் சாத்தியக்கூறு உள்ளதை ராகுவின் நிலை எடுத்துக்காட்டுகிறது. இதுவரையில் உங்கள் ராசிக்கு ருணரோக சத்துருஸ்தானத்தில் சஞ்சரித்து வந்த கேது இனி பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானமாகிய சிம்ம ராசிக்கு மாறுவது ஓரளவு நன்மைகளை அளிக்கும். குழந்தைகளின் கல்வி சம்பந்தமாக பணம் செலவழியும். உத்தியோகம். ராகுவின் கும்பராசி சஞ்சாரம் உயர்ந்த நற்பலன்களை அளிக்கக்கூடியதாகும். இதுவரை மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு ஆகியவற்றை இனி எதிர்பார்க்கலாம். தசாபுக்திகளுக்கு ஏற்ப வேலையிலும் நல்ல மாறுதல் ஏற்பட வாய்ப்புள்ளதை ராகுவின் நிலை மாறுதல் எடுத்து காட்டுகிறது. தொழில் வியாபாரம். பல ஆண்டுகளாக பின்னடைவினால் சிரமப்பட்டு வந்த உங்களுக்கு ஆதரவாக மாறியிருக்கிறார் ராகு. உங்கள் வியாபாரத்தையும் தொழிலையும் விருத்தி செய்து கொள்ள வழிவகுத்தருள்கிறார் ராகு. கேதுவினால் அடிக்கடி உடல் ஆரோக்கியம் குறைவும், வியாபாரம் சம்பந்தமாக அதிக அலைச்சலும், வெளியூர் பயணங்களும் சோர்வை ஏற்படுத்தும். சிம்மராசி புத்திரஸ்தானமாகவும் விளங்குவதால் குழந்தைகளின் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருத்தல் அவசியம் என்பதை கேதுவின் சஞ்சார நிலை எடுத்துக்காட்டுகிறது. கலைத்துறையினர். சித்திரை இருபத்தெட்டாம் தேதியிலிருந்து, அதாவது மே மாதம் பதினொன்றாம் தேதி ராகுவிற்கு குரு பகவானின் சுபப்பார்வை கிடைப்பது மேலும் பல நன்மைகளை உங்களுக்கு வாரி வழங்கக்கூடிய கிரகநிலையாகும். சிலருக்கு வெளிநாடு சென்று வரும் யோகமும் அதன் மூலம் வருமான உயர்வும் ஏற்பட உள்ளது. பலருக்கு சொந்த வீடு கட்டும்போது கட்டும் பேறு உள்ளதையும் பூமிக்காரகரின் சஞ்சார நிலை குறிப்பிடுகிறது. கேதுவின் நிலையினால் மனம் ஆன்மீகத்தில் ஈடுபடும். அரசியல் துறையினர். அடுத்து வரும் சுமார் பதினெட்டு மாதங்களுக்கு ராகு உங்களுக்கு துணை நிற்பதை கிரகநிலைகள் தெளிவாக எடுத்து காட்டுகின்றன. முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி பெறுவீர்கள். மாணவ மாணவியர். கும்பம் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானமாகும். சிம்மம் பூர்வ புண்ணியஸ்தானமாக திகழ்கிறது. ஆதலால் இந்த ராகு கேது பெயர்ச்சி சிறந்த கல்வி முன்னேற்றத்தை உங்களுக்கு அளிக்க உள்ளது. உயர்கல்விக்கு உங்கள் விருப்பம் போல் பிரபல கல்லூரியில் இடம் கிடைக்கும். தேவையான நிதியும் கூட அதிக சிரமப்படாமலேயே நிதி நிறுவனங்கள் மற்றும் வங்கிகள் உதவ முன்வரும்.
விவசாயத்துறையினர், உங்கள் ராசிக்கு கும்பம் லாபஸ்தானமாக அமைந்திருப்பதால் ராகுவினால் நல்ல விளைச்சலும் வருமானமும் கிடைக்கும். சித்திரை இருபத்தெட்டாம் தேதி மிதுன ராசிக்கு மாறும் குருவின் சுப பார்வை கூட ராகுவிற்கு கிடைப்பதும் அதனால் மேலும் பல நன்மைகள் ஏற்படும். பழைய கடன்கள் இருந்தால் அவற்றை அடைத்து நிம்மதி பெறலாம். ஆயினும் கேதுவினால் பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும். பெண்மணிகள், இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு பல நன்மைகளை அளிக்கக்கூடியதாகும். பலருக்கு வசதியான வீடு அமையும். வேலை பார்க்கும் பெண்மணிகளுக்கு ஊதிய உயர்வு கிடைக்கும். பரிகாரம்: செவ்வாய்க்கிழமைகளில் அருகிலுள்ள திருக்கோயில் ஒன்றில் மாலையில் நெய் அல்லது நல்லெண்ணெய் சேர்த்து வருவது மிகச்சிறந்த பரிகாரமாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.